ரெண்டரை மத்தியா முதல் படம் மாதிரி சொன்னா விரும்புது.
புதுசுல எல்லாம் நல்லா இருக்கும், போக போக தான் தெரியும்.
நல்லா இருக்கும். ஓகே.
9 ஜனாதிபதியை நானும் பார்த்துருக்கேன். அதில் எந்த ஒரு ஜனாதிபதியும் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்ததே கிடையாது.
நாட்டை முன்னோக்கி கொண்டு வரணுன்ற ஐடியாவில் செஞ்சார்.
மக்கள் விரும்பித்தான் போட்டிருக்காங்க.
ஊழல் இல்லாமல் இருக்கு.
வேறு அரசியல்வாதியை மாதிரி காசு இறைக்காம மக்களுக்கு விஷயத்தை தெளிவுபடுத்துது.
அவர் தன் சுயநலத்துக்காகவோ தன் பிற்காலத்துக்காக அவர் யோசிக்கணும்.
இன்னொரு 5 வருஷம், இன்னொரு 5 வருஷம் இருக்கும் கூட.
பார்லிமெண்ட்ல இவர பலத்தை கொஞ்சம் காட்டுவாருன்னா நிச்சயமா நாடு எங்கேயோ போய்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய நாட்டு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்த பிறகு எங்கட மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகர்ப்பகுதியில் இருக்க மக்கள் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு ஒரு கருத்து கேட்க போறோம். அவர் ஜனாதிபதியாக வந்து 10 நாட்கள் தான் ஆயிருக்கு. இப்போ நாங்கள் போய் கேட்கறதே தவறு தான். பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்குல எங்க தமிழர்கள் வந்து அவருக்கு வாக்களிக்கல. ஸோ இப்போ அவர்கிட்ட போயிட்டு கேட்போம் எப்படியான ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார் அப்படின்றதையும், அவர் வந்து செஞ்சிருக்கக்கூடிய இந்த 10 நாள் செஞ்ச வேலை திட்டங்கள்ல எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பல கருத்துக்களை மக்கள்கிட்ட கேட்க போறோம். நீங்க என்னோட சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வா காணொலிகளை போய் காணொலியை முழுமையாக பார்த்துட்டு வந்துடலாம். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கிறார். 10 நாள் தான் ஆயிருக்கு. அப்ப அவர் வந்த பிறகு எப்படி இருக்கு அவர் ஆட்சி இந்த 10 நாட்கள்ல?
10 நாள்ல பரவாயில்லை, ஓரளவு சில வித்தியாசமான கருத்துகள், வித்தியாசமான ஐடியாக்கள் போட்டு நாட்டை நல்லா கொண்டு போகணும்னு யோசிக்கிறேன். கொண்டு விவசாயிகளுக்கு 25,000 ரூபா, மீன்பிடியாளர்களுக்கு அப்படின்னு சொல்லி வித்தியாசமாக ஐடியா போட்டார். ஆனால் தேர்தல் கோல் பண்ண விட்டு அதை அறிவிச்சிருக்கிறார். அவர் தன் சுயநலத்துக்காகவோ தன் பிற்காலத்துக்காக அவர் யோசிக்கணும். அவர் முதலாவது ஐடியா வந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு வரணுன்ற ஐடியாவில் செஞ்சார். அவர் செயற்பாடு எல்லாம் சரியா இருக்கு. ஆனால் பார்லிமெண்ட்ல முடிஞ்ச அளவு அவருக்கு எல்லாரும் கை கொடுத்து அவரை கொஞ்சம் தூக்கி விட ட்ரை பண்ணணும். தூக்கி விட்டாங்களா இருந்தால் பார்லிமெண்ட்ல ஓரளவு சமபலத்தையாவது 3ல் 2 எடுக்காட்டியாவது ஓரளவு இவர் இது எடுபடக்கூடிய மாதிரி இருந்ததுண்டா பார்லிமெண்ட்ல இவர் பலத்தை கொஞ்சம் காட்டுவாருண்டா நிச்சயமா நாடு எங்கேயோ போய் ஊழல் இல்லாமல் இருக்கு.
அவர் வந்ததே குறித்து சந்தோஷமான விஷயம். ஏண்டா போன வாரம் 3 வீதத்தில் இருந்தவர் இந்த அவர் வேண்டாம் அவ்வளவும் அவர் வேறு அரசியல்வாதியை மாதிரி காசு இறைக்காம மக்களுக்கு விஷயத்தை தெளிவுபடுத்துது. அதாவது கவுன்சிலிங் அது மூலம் தெளிவுபடுத்தி மக்கள் விரும்பித்தான் போட்டிருக்காங்க. விரும்பி போட்டு அவர்கிட்ட பற்றி செயல்பாடு அதிரடியாக இருக்குது. ஆனால் இந்த அதிரடி சனம் ஏற்றுக்கொண்டாலும் ஒருவேளை இது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்காக மட்டுமா இல்லாட்டி அதுக்கு மீறியும் தொடருமா? சனம் விரும்புது. அதாவது அந்த ரெண்டரை மத்தியா முதல் படம் மாதிரி சனம் விரும்புது. ஆனால் பல புத்திஜீவிகள் சொல்கிறாங்க ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்காக ஆள் சேர்ப்புக்கான நடவடிக்கை இல்லாட்டி பார்லிமெண்ட் முடிஞ்சதுக்கு பிறகு தொடருமாண்டா மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. இது சந்தோஷம்.
இப்போ அவர் செயற்பாடு எப்படி இருக்கு? நல்ல ஜனாதிபதியா தெரிகிறாரா இல்லாட்டி சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க நீங்க?
நல்ல ஜனாதிபதியா நான் நினைக்கிறோம். இப்போ எங்களுக்கு இப்போ மண்ணெண்ணெய் விலை குறைஞ்சிருக்கு, பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு. எங்கள் தொழிலாளருக்கு இப்போ மண்ணெண்ணெய் விலை குறைஞ்சினா எங்களுக்கு தொழில் பொறுத்த வரைக்கும் என்னங்க இன்னும் குறைச்சினா இன்னும் காசு எங்களுக்கு வாழ்வாதாரம் என்ன இதாக இருக்கும். அப்போ எங்களுக்கு தொழிலுக்கு 100 லிட்டர் மண்ணெய் வேணும். இப்போ எங்கள் 350 ரூபா அடிக்கும் மண்ணெண்ணெய் ஆயில் கலந்து.
குறைஞ்சுன்னு சொன்னால் எங்களுக்கு இன்னும் தொழிற்சாலைக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாரும் அப்படி இருந்தால் நல்லா ஒன்று. புது ஆட்களும் வரணும், பழைய ஆட்களும் இருக்கணும்.
ம். பழைய ஆக்களும் இருக்கணும், புது ஆக்களும் வரணும்.
அப்போ தான் அந்த அனுபவங்கள் சின்னத்தில் சொல்லிக் கொடுப்பாங்க, இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம்.
சரி, அப்படி நல்லா நினைக்கிறீங்க.
ஆனால் இப்போ நான் நினைக்கிறேன் புதுசாக வரக்கு எல்லாரும் புதுசாக வந்துன்னு சொன்னால் ஒரு மாற்றம் இன்னும் வரும்.
ம்
படியான நல்ல மாற்றம். இப்போ படித்தாக்கள் நல்லா இருக்காங்களா, அவங்கள போட்டு எடுத்துன்னு சொன்னால் அப்படி தான் வரும்.
ம்
இப்போ போட போகிற அப்படி தான் வரும். போட போகிறேன் நல்ல படித்தாக்களை பார்த்து ஒரு ஆட்களை போட்டு தான் போட போகிறேன்.
ம் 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 ம்
அனுபவத்தை பார்க்க அப்படி தான் தெரியுது. அப்போ இன்னும் மாற்றங்கள் இன்னும் நல்லா வரும்,
நல்லா வரும். சரி, அப்போ ஜனாதிபதி இருக்கலாம், இவர் நல்லா இருக்கு.
இருக்கலாம்.
Right, okay.
இன்னொரு 5 வருஷம், இன்னொரு 5 வருஷம் இருக்கணும் கூட அப்படி இருக்கணும்.
அப்படி நினைக்கிறீங்க. சரி, தொடர்ந்து என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். என்ன?
பார்ப்போம்.
ஓகே. ரைட். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கார். எப்படி இருக்க வர்ற ஜனாதிபதி வந்து 10 நாட்கள்ல?
புதிதாக வந்த ஜனாதிபதியை நாங்கள் மக்கள் சார்பாக வரவேற்கின்றோம். அவர் வந்து இத்தனை நாளைக்குள்ள வந்து உண்மையிலே விலை குறைப்புன்னு சொன்ன விஷயத்துக்கு நாங்கள் பெட்ரோல், டீசல், எரிபொருட்களை குறைக்கிறார் மற்றும் உணவுப் பொருட்கள் விலை குறைப்புன்னு சொல்லுகிறார். அதனால் வந்து அவர் வருகை மக்களுக்கு மிகவும் நல்லது என்று நாங்கள் நினைக்கிறோம். மற்றபடி அவர் நேற்று என்னமோ ஒரு இது ஒன்று போட்டுகிறார். இலங்கையில் உள்ள மக்கள் தமிழ் முஸ்லீம் மக்கள் பாகுபாடு இல்லாமல் எல்லாம் இலங்கை மக்கள் என அனைவரும் கூற வேண்டும். அதுதான் இந்த நாட்டின் அபிவிருத்திக்கு நல்லது என கூறியுள்ளார். அவரின் வருகை மக்களுக்கு மிகவும் நன்று என நாங்கள் வரவேற்கிறோம்.
அதனால பழைய அரசியல்வாதிகள் திரும்பவும் பார்லமென்றம் போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்லாட்டி வந்து புதியவர்களை இந்த முறை அனுப்புறது நல்ல நினைக்கிறீங்க?
இல்லை, தற்போதைய நிலவரத்தின்படி ஜனாதிபதியின் அறிவிப்பிற்கிணங்க இளம் சமுதாயத்தை மக்கள் விரும்புகிறாங்க. அதனால வந்து இருந்தவங்களும் சேவை செய்யாமல் இல்லை, இருந்தாலும் அவர்கள் செய்த சேவையை விட தற்போது புதிய தலைமுறையை விரும்புகிறாங்க. என்னென்னா மக்கள் மேலும் மேலும் படித்தவர்கள் வர வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பனவற்ற பல காரணங்களை ஜனாதிபதி முன்வைப்பது வரவேற்கத்தக்கது.
நல்லா இருக்கு. அது புதுசுல எல்லாம் நல்லா இருக்கு, போக போக தான் தெரியும்.
நல்லா இருக்கும். ஓகே.
ஆனால் அது ரெண்டு கட்சியும் தான் 70 வருஷமாக மாறி மாறி ஆட்சி செய்திருக்கிறாங்க. இது ஒரு மூன்றாவது தரப்பு வந்திருக்கு. அதுவும் ஒரு இடதுசாரி சோசலிச அமைப்பு. அந்த சோசலிச கொள்கைகள் நல்ல, ஆனால் அதை சரியாக நடத்தினால் நல்லா இருக்கு.
இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, இந்த ஜனாதிபதிகளுக்கான அந்த கொடுப்பனவுகள், அவங்களோட ஓய்வூதியம், அவங்களோட செலவினங்கள்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து இந்த 8 ஜனாதிபதியும் யாருமே கட்டுப்படுத்தினது இல்லை. இவர் வந்த உடனே எப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவருக்கும் அது இல்லாம தான் போகுது, அவர் ஜனாதிபதி காலம் முடிவடைந்த பிறகு.
அது சரி. இப்போ சிறிமா கூட அழுதுன்னு இருக்கிறான் என்னென்னு கேட்டால் தான் வீட்டை வைத்து தான் ஜீவிக்கிறேன்.
ம்
அப்போ அவன் பக்கத்தில் அவ்வளோ, அப்போ சனத்தின் பக்கம் அவ்வளோ இருக்குது.
அது சரி,
ஒரு சிம்பிள் பிரச்சனை அது.
ம்
ஆனால் அடிமட்ட மேல் பெரிய மேல் வர்க்கத்துக்கு தெரியாது, மிடில் கிளாஸுக்கும் அடிமட்ட பாட்டாளி வர்க்கம் உழைக்கிற வர்க்கத்துக்கு தான் அந்த சுரண்டலும் கஷ்டமும் தெரியும். இப்போ ஒவ்வொரு ஜனாதிபதியின் காசு அதுக்கு காசு, இதுக்கு காசு, நின்றதுக்கு போது கிளம்புனதுக்கு காசு, பேனுக்கு காசு. இப்போ 125 வாகனம் கோல்பிஸில் கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க.
ம் ம்
அதில் இந்த வாகனம் மாற்ற பெட்ரோல் ஓடுது. எங்கட அடிமட்ட பாட்டாளி வர்க்கத்தின் காசுலாம் ஓடுது. அது வந்து ஒரு தேவையில்லாத வேலை. ஆனால் அதை தொடர்ந்து செய்ய வேண்டியது அவற்றை வேலை.
அது சரி, அது சரி.
இப்போ பூச்சிக்கு நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் ஓட்ட எத்தனையோ பேர் வராங்க. உலக நாட்டில் எத்தனை பேர் அப்படி செய்கிறாங்க.
ம் ம்
அதை கண்டினியூவாக கொண்டு போகிறதுக்கெல்லாம் உண்மையான வெற்றி இருக்கு. அவற்றை
கண்டினியூவாக இந்த 5 வருஷம் இதை அவர் பழக்கப்படுத்தினாருண்டா அசைக்க முடியாத ஒரு ஜனாதிபதியாக கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
100க்கு 100% சான்ஸ் இருக்குது.
சான்ஸ் இருக்கு.
அது ஒரு 6 இடத்தை செயற்கொள்ள அதை சொன்னதை தான் சொல்கிறேன்.
ம்
அதை மேற்கொண்டு சனத்தின் முதுகில் சுமையை ஏற்றாமல் இப்போ நாங்கள் சீனி எல்லாம் 400 500 ரூபாய்க்கு, மண்ணெண்ணெய் 600 ரூபாய்க்கும் அடிச்சினாங்க.
ம் அது சரி.
இன்றைக்கு 185 ரூபாய்க்கு வருது. சந்தோஷம்.
ம்
எங்களோட கலைத்தொழில் சமூகம், பிற சமூகம், தோட்டச்சார சமூகம் எல்லாத்துக்கும் சந்தோஷம் இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு அதை வெற்றிகரமாக கொண்டு போக வேண்டியது அவற்றை வேலை.
தொடர்ந்து செய்யணும் என்ன?
ஓ.
சரி, ஓகே. ஓகே, யாருக்கு ஜனாதிபதி வந்தது?
அனுரகுமார திசாநாயக்க.
யாரு?
அனுரகுமார திசாநாயக்க.
ரைட், அவரோட நியூஸ் ஏதாவது பார்த்தீங்களா? அந்த வந்த 10 நாளில் என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கா ஏதாவது தெரியுமா? ஏதாவது தெரியுமா உனக்கு? ஏதாவது தெரியுமா அவரை பற்றி?
பெட்ரோல் விலை குறைச்சது.
சத்தமா?
பெட்ரோல் விலை குறைச்சது.
பெட்ரோலில் குறைச்சிருக்காரு.
பஸ் டிக்கெட் விலை குறைச்சது.
ஸோ அது உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன? என்ன உங்களுக்கு
அடுத்து படிச்சாங்களே இப்ப இது பார்லிமெண்ட்டுக்குள்ள எடுக்கிற அந்த இதுகளுக்கு கேட்க போறாங்க.
பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கேட்க போகிறாங்க உண்டா? ரைட், தம்பி சொல்லு. ஆ, ஓகே, thank you. ஜனாதிபதி தெரிஞ்சு வச்சு அது காணும். நன்றி அண்ணா. வணக்கம்.
வணக்கம். சொல்லு.
நாங்கள் தேர்தலுக்கு முதலே உங்களோட கதைச்சிருந்தோம். அந்த நேரம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க மாற்றம் வரணும்னு சொல்லி. அந்த மாற்றம் வந்து நான் நினைக்கிறேன் நீங்கள் நினைச்ச ஜனாதிபதி, நீங்கள் சொன்ன ஜனாதிபதியே வந்திருக்கிறார். இப்போ எப்படி அந்த 10 நாளில் அவர் செயற்பாடுகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் அவர் செஞ்சதில் சிறப்பாக நீங்கள் பார்க்குறீங்க?
நான் பார்க்குற முக்கியமாக வந்து ஊழல் சம்பந்தமாக தான். அதில் அவர் எடுத்த நடவடிக்கைகள் எனக்கு 150% நான் அதை எதிர்பார்த்த உண்டு. சரியா? பசித்தவனுக்கு தான் அது பசரி யாருமே தெரியும், அது இல்லாதவனுக்கு தான். அதை மாதிரி இன்றைக்கு அதை வந்து நினைச்சு நான் பெருமைப்படுறேன். நான் வந்து கடந்த தடவை நான் வீட்டில், என்னுடைய வீட்டில் கூட என் பிள்ளைகளை சொல்லும்போது இப்படி ஒரு ஜனாதிபதி வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். நான் வாழ்நாளில் வந்து அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது எனக்கு உண்மையிலே தம்பி. அதனால் அது மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் இதை விட இன்னும் நடக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் உரிமைங்கிறத விட இது ஒரு பெரிய, எனக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய வெற்றி மாதிரி. இது வரைக்கும் இலங்கையில் எத்தனையோ நான் 9 ஜனாதிபதியை நானும் பார்த்துருக்கேன். அதில் எந்த ஒரு ஜனாதிபதியும் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்ததே கிடையாது. இந்த ஜனாதிபதி இன்னும் பாராளுமன்றத்திலையும் இன்னும் அதிக ஆசனங்கள் 130 140 மேலே வந்து தனிப்பெரும்பான்மை இருந்து மக்களுக்கு சேவை செய்யணும்.
அது சரி.
இப்போ சேவை தான் செய்கிறாங்க, யாருக்கும் சுயநலமாக ஒன்று சேவை இன்னும் செய்யணும். அது எனக்கு அதை தான் எதிர்பார்ப்பேன் பாராளுமன்ற எலெக்ஷனை.
ரைட். பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் எங்கட மாவட்டங்கள்ல இருந்து யார் பழையவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அவங்கள பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை இல்லை,
புதியவர்கள் அனுப்புன்ற மாற்றம், அதை பத்தி உங்களோட கருத்து எப்படி இருக்கு?
பழையவர் அதான் கதைக்க விருப்பம் இல்லை.
ம்
சரி, அவங்க இது வரைக்கும் ஒன்றும் செஞ்சதில்லை. ஆனால் இனி யாராவது புதுசாக இருக்கும்போது அவங்க ஊழல் செய்ய மாட்டாங்க. ஏன்னா தண்டிக்கப்படுவார்கள் தெரியுறதுனால யாரும் ஊழல் செய்ய மாட்டாங்க. அதனால மக்களுக்கு நல்லது நடந்தால் அது சந்தோஷம். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சந்தோஷம்.
எனக்கு தேவை இந்த நாட்டு சுத்தமாகணும், மக்கள் சுதந்திரமாக தெரியணும், அவங்களுடைய சில ஏழைகள் வந்து அவங்களுக்கு அந்த உண்மையான நிவாரணங்கள் போய் சேரணும்.
அது சரி, அது சரி,
இல்லாதவங்களுக்கு போய் சேரும்போது அது ஓகே, அது சந்தோஷம். இப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை.
அவ்வளோதான்.
ஆனால் இதோட எங்களோட கஷ்டப்படுற எத்தனையோ பேர் இருக்காங்க. கிடைக்க வேண்டியதை அதை தட்டி பறிக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த இதை கிடைக்க விடாம ஆக்குறாங்க. அதனால இன்னும் வந்து ஊழல்வாதிகளை விட இன்னும் நாடு அவங்களோட மாடு வந்து அபிவிருத்தி அடையணும். அபிவிருத்தி அடைஞ்சால் எங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம். சரிண்ணா, ஓகே, thank you.
வெளிநாடு.
தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. பார்லமெண்ட் தேர்தல் முடிய சந்திப்போம்.